ஸோ இந்த பிக் பாஸ் சீசன் 7ல் ஒன் ஆஃப் the போட்டியாளராக இருக்கிற Archana பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாக்கிட்டு வருது. ஏற்கனவே Archana Bigg Boss வீட்டுக்குள்ளே கேமரா முன்னாடி I love you சொன்னது யாருக்கு அப்படிங்கிறது குறித்து Nixen வந்துட்டு கேள்வி எழுப்பி பிரச்சனை பண்ணியிருந்தாரு. இந்த நிலையில தான் இப்போ வைரலாகிட்டு வர வீடியோவில் Archana நான் I love you சொன்னால் இவருக்கு தான் இந்த மாதிரியா வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த டிக்டாக் ஆப் எல்லாமே நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதே போல் தான் நடிகை அண்ட் விஜே அர்ச்சனாவினுடைய வாழ்க்கையும் இது மாதிரியான ஒரு சோஷியல் மீடியா மூலியமாக தான் மாறி இருக்குது. ஸோ சமூக வலைதளத்தில் தொடர்ச்சியாக Archana ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ரீல்ஸ் வீடியோஸ் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு சின்ன திரையில் வாய்ப்பு கிடச்சிருக்குது. முதல்ல தொகுப்பாளராக ஒரு சில நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கிட்டு வந்த விஜே Archana அதுக்கப்புறமா விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா ராஜாராணி சீரியல் மூலியமாக வில்லியாக அறிமுகமானாங்க. ஆனால் என்ன நினச்சாங்களோ தெரியல, பாதியிலேயே பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே என்னால் இந்த சீரியலை தொடர முடியாது அப்படிங்கிற மாதிரியா டாட்டா காமிச்சிட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ வில்லியா அர்ச்சனாவை பார்த்துட்டு வந்த ரசிகர்கள் இவங்க கிட்ட சீக்கிரமாக திரைப்படங்களை என்ட்ரி கொடுக்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் இந்த பிக் பாஸ் சீசன் 7 ஆரம்பிச்சுது. ஸோ ஆரம்பத்துலேருந்தே இந்த சீசனில் விஜே அர்ச்சனாவும் கலந்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லப்பட்டுச்சு. ஆனால் நிகழ்ச்சி ஆரம்பித்த முதல் நாள் பார்த்தீங்கன்னா அவங்க இல்லை. அதுக்கப்புறமா ரசிகர்கள் மத்தியில் இது பற்றி பெரிய அளவில் பேசப்படாமல் இருந்த நிலையில் வைல்ட் கார்டு என்ட்ரியில் அறிமுகம் நடந்துச்சு. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் 5 வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே வந்தாங்க. ஸோ வந்த ஆரம்பத்தில் பயங்கரமாக அழுதுகிட்டே இருந்தாங்க. பட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா யாரடா இது அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிற அளவுக்கு அங்கே இருக்கிற எல்லாரையுமே பயங்கரமாக அதட்டி அடக்கி வாசிக்க வச்சுட்டு வராங்க. ஸோ அதுலேயும் சில தினங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Nixen அண்ட் Archana ரெண்டு பேருக்கும் இடையே நடந்த அந்த வாக்குவாதம் பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. அப்போது Nixen Archana கிட்ட நீ கேமரா முன்னாடி I love you சொன்னியே, அது யாரை பார்த்து சொன்ன சொல்லு இந்த மாதிரியா கேட்டிருந்தாரு. அதுக்கு Archana என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லலை அப்படின்னாலுமே அது என்னுடைய பர்சனல் அப்படிங்கிற மாதிரியா அவங்க சமாளிச்சிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில் இப்போ ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகிட்டு இருக்குது. ஸோ அதில் Archana நான் I love you சொல்கிறது அப்படின்னா என்னுடைய அப்பா கிட்ட மட்டும்தான் நான் சொல்லுவேன். எனக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும், ஆனால் அப்பாவை அதை விட ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரியாவும் எந்த இடத்துலையுமே நான் எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் I love you சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இன்னொரு வீடியோ ஒன்று வெளியாகி இருக்குது. ஸோ அது Archana அவார்டு வாங்குகிற ஃபங்க்ஷனாக இருக்குது. ஸோ அந்த அவார்டு வாங்குகிற ஃபங்க்ஷனில் கூட Archana நான் என்னோடய அப்பாவுக்கு தான் I love you சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதோட அந்த இடத்துல வச்சு தன்னுடைய அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அவருக்கு I love யூவும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இது வரைக்குமே எங்கள் அம்மாவுக்கு கூட I love you சொன்னதே கிடையாது, நான் எப்போதுமே எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் I love you சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே பிக் பாஸ் வீட்டில் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்கில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட அப்பா அண்ட் அம்மா உள்ளே வந்திருந்த நிலையில் அர்ச்சனா ஓடி போய் தன்னுடைய அப்பாவை தான் முதல்ல கட்டி பிடிச்சாங்க. ஸோ இதனாலேயே தன்னுடைய அப்பா மேலே தான் அர்ச்சனா அளவு கடந்த பாசத்தை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ அதனால தான் கேமரா முன்னாடியும் அவங்களுடைய அப்பாவுக்கு தான் அவங்க I love you சொன்னாங்களா அப்படிங்கிறது இப்போ பலருடைய கேள்வியாக இருக்குது.